Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, எது அன்பை அழகாக்கும். ஒரு ஏழை குடும்பத்தில் 2 சகோதரிகள் இருந்தாங்க. மூத்த பெண்ணிற்கு சீதனம் அதிகமாக கொடுத்து திருமணமும் நடந்து முடிந்தது. இரண்டாவது பெண்ணிற்கு சீதனங்கள்ல குறை வந்தது. திருமண நாள் அன்னைக்கு அந்த மாப்பிள்ளை, நீங்க கொடுக்கும் பணத்தை வச்சுதான் என் தங்கையோட திருமணம் இருக்கு அப்படின்னு சொல்லி சீதனம் கொடுத்தாதான் நான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு கட்டாயப்படுத்தினார். மேடையில ஒரே குழப்பம் ஏற்பட்டது. குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கலங்கி நின்றுட்டு இருந்தாங்க. திடீரென்று மண்டபத்தில் இருந்த ஒரு இளைஞன் எழுந்து அந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொன்னான். யாருக்கு யாரு துணை என்பது ஆண்டவன் போட்டு வச்ச முடிச்சு என்பது போல இரண்டாவது பெண்ணுக்கும் அந்த இளைஞனுக்கும் திருமணமும் நடந்து முடிந்தது. மூத்த பெண் கணவன் மனைவிக்கு ஒரு சிறு சண்டைகள் எழுந்தாலும் கூட, நான் ஒன்றும் சும்மா வரல, லட்ச லட்சமா பணம் வாங்கிட்டு தானே திருமணம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி காட்டியே தன்னோட கணவனை நோகடிச்சா. ஒரு நாள் அவள் கணவன் ஆசையாக அவளோட பக்கத்துல வந்து, உனக்கு வேற ஏதாவது ஆசைகள் உண்டா அப்படின்னு அவன் கேட்டான். அதுக்கு அந்த மூத்த பெண் சொன்னா, ஆமா இருக்கு. சீதனம் என்ற பேர்ல என்ன விலைக்கு வாங்கிய என் ஆசை புருஷனுக்கு பெண் குழந்தையாவே பெற்றுக் கொடுக்க தான் எனக்கு ஆசை அப்படின்னு அவ முகத்துல அடிச்ச மாதிரி சொன்னான். இதை கேட்ட கணவன் மனம் நொந்து போனான். அந்த பெண்ணும் மனம் நொந்து அழ ஆரம்பிச்சா. அப்போதுதான் அந்த கணவன் தான் செய்த தவறை உணர்ந்து யோசித்தபடி தன் செய்த தவறை எண்ணி மனம் நொந்து அழ ஆரம்பிச்சான். இதே போல இரண்டாவது சகோதரி வீட்டிலையும் நடக்க ஆரம்பிச்சது. வேலைக்கு சென்று வீட்டுக்கு வந்த தன் கணவன் கிட்ட உணவு எடுத்து வந்து வச்சா அந்த பெண். அப்போது தன் கணவன் கிட்ட கேட்டா, ஏங்க மண்டபத்துல என் மீது இறக்கப்பட்டு தானே நீங்க கல்யாணம் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த கணவன் ஒரு மென்மையான சிரிப்போட அவ பக்கத்துல அமர்ந்தபடி அவளுக்கு ஒரு பிடி சோறு ஊட்டி விட்டே சொன்னான், அப்படி இல்லை தங்கமே, என்னோட வீட்லயும் பெண்கள் இருக்காங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில 1000 அர்த்தங்களை கூறினான். சீதனம் என்ற பேர்ல வரதட்சணையா கேட்டு பணம் வாங்குற குடும்பத்துல இருக்கிறவங்க அனைவர் வீட்டிலையுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. இது ஆண்களுக்கு மட்டும் இல்ல, பெண்களுக்கும் பொருந்தும். இன்னைக்கு இருக்கிற பெண்கள் திருமணம் அப்படிங்கிற பேர்ல 5 லட்சம் சம்பளம் இருந்தாதான் கல்யாணம் பண்ணிக்குவேன், சொந்த வீடு வேணும், அப்பா அம்மா கூட இருக்கக்கூடாது, நிறைய கட்டளைகளை போட்டு தான் திருமணத்துக்கான ஒப்பந்தத்தை தயார் செய்யறாங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இது வியாபாரம்ன்ற நோக்கத்துல நம்ம எப்போ ஒரு திருமண பந்தத்தை பேச ஆரம்பிக்கிறோமோ அப்பவே நம்ம சந்தோஷத்தை நம்ம தொலைச்சிடுறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ஒரு அழகான பந்தம். புரிந்துணர்வு, நம்பிக்கை, விட்டு கொடுத்தல், இதுதான் அன்பை எப்பவுமே அழகாக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.